அருந்தமிழ் சங்கம் பல்வேறு திறமையாளர்களை அடையாளம் கண்டு பல்வேறு திறமைகளை வெளிக்கொண்டு வரும் விதமாக பல்வேறு போட்டிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தற்பொழுது சாதனை பெண்மணி Sunitha williyams அவர்களை பற்றி ஒரு காணொலியினை வழங்கக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் வழங்கியிருக்கிறது. அது பற்றி இதோ உங்களிடம் ஒரு சில நிமிடங்கள் பேச இருக்கிறேன். 1965ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வீரமங்கை Sunitha williyams அவர்கள் பிறந்தார்கள். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள கடற்படையில் உள்ள ஓய்வு பெற்ற அதிகாரியாக திகழ்ந்தவர் Sunitha williyams அவர்கள். இவர்கள் விண்வெளி நிலையத்திலே நடந்த ஒரு மிகப்பெரிய சாதனை பெண்மணி. 2012ஆம் ஆண்டு 32வது விமான விண்வெளி பயணத்திலே விமான பொறியாளராக நியமிக்கப்பட்டார். 33வது விண்வெளி பயணத்திலே தலைவராகவும் பணியாற்றினார். தற்பொழுது சக வீரரான புட்ச் வில்மோருடன் சென்று இந்த விண்வெளி பயணத்திலே கலந்து கொண்டார். அவர் செய்த இராணுவ சேவைகளை பற்றி ஒரு சில வார்த்தைகளை பார்ப்போம். 1987ஆம் ஆண்டு மே மாதம் கடற்படையிலே இளநிலை அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டார். அங்கு சிறப்பான முறையிலே பணிபுரிந்தார். 2 ஆண்டுகள் மிகச் சிறப்பான முறையிலே பணிபுரிந்த பின்பு 1989ஆம் ஆண்டு கடற்படையிலே விமானியாக பொறுப்பேற்றார். திறமை உள்ளவர்களுக்கு எப்பொழுதுமே மதிப்பும் மரியாதையும் உண்டு என்பது உலக நியதி. அந்த அடிப்படையிலே அவர் 2 ஆண்டுகள் இளநிலை அதிகாரியாக இருந்து விமானியாக பதவி உயர்வு பெற்றார். 1993ஆம் ஆண்டு ஒரு விமானியாக வளைகுடா போரிலே பங்கேற்றார். 1992ஆம் ஆண்டு புளோரிடாவை தாக்கிய சூறாவளியில் நிவாரண நடவடிக்கையில் ஈடுபட்டார். 1998ஆம் ஆண்டு நாசாவில் உள்ள விண்வெளி திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் 30க்கும் மேற்பட்ட விமான வகைகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் பறந்துள்ளார். 2017ஆம் ஆண்டு இவர் கடற்படையில் இருந்த அதிகாரியாக ஓய்வு பெற்றார். நாசாவில் அவருடைய பணியாற்றிய பங்கு மிகவும் சிறந்ததாக உள்ளது. 1998ஆம் ஆண்டு நாசாவில் தன்னுடைய பயிற்சியினை தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி டிஸ்கவரி விண்ணோட்டத்தின் மூலம் அனைத்துலக விண்வெளிக்கு அனுப்பப்பட்டார். விண்வெளியில் மாரத்தான் செய்த முதல் பெண்மணி இவர்தான். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஸ்பேஸ் எக்ஸ் என்ற விண்வெளி ஓடத்தின் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயிற்சிக்காக அனுப்பப்பட்டார், சோதனைக்காக அனுப்பப்பட்டார். உடன் புட்ச் வில்மோர் என்ற சக விமானி, சக அதிகாரியும் சென்றார். இவர்கள் சென்றது அந்த விண்வெளி ஓடத்தினுடைய பழுதால் சுமார் 9 மாதங்கள் விண்ணிலே தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தற்பொழுது மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்திய நேரப்படி 3:30 மணிக்கு இரவிலே புளோரிடா மாகாணத்தில் உள்ள கடற்கரையிலே கடலிலே இறங்கினார். நம்முடைய பூமியினுடைய சுவாச காற்றை சுவாசித்தார். இந்த அளவுக்கு மிகவும் கஷ்டங்களைப்பட்ட சுனிதா வில்லியம்ஸுடைய பெருமையை நாம் போற்றுவோம். அவர் கூறிய அந்த அறிவியல் மனப்பான்மைகளை நாம் அனைவரிடம் வளர்த்துக் கொள்வோம். அவருடைய சாதனையை போற்றுவோம். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.